வணக்கம், ட்ரிபிள் அகாடமிலிருந்து ஜோதிராஸ் வரதராஜன். என்று நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு ஐந்தாம் இட இரகசியங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் பதிவுகள்லாம் வரிசையாக வரும், பார்த்து பயனிடலாம். ஜோதிடத்தை எளிமையாக படிக்க ஆர்வமுள்ளவர்கள் eight double six eight one four eight three four two call பண்ணுங்கள். One year diploma in astrology, அதோடு சேர்ந்து one year diploma in acupuncture, basic Siddha Varma course நடக்குது. ஆர்வமுள்ளவர்கள் அனைவரும் படித்து பயனிடலாம். Eight double six eight one four eight three four two இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. ஐந்தாம் இட இரகசியங்கள். ஐந்தாம் பாவகத்தில் எந்த கிரகம் நிற்கிறதோ அந்த காரகம் சம்பந்தப்பட்ட அறிவு ஜாதகனுக்கு உண்டு. ஐந்தாம் பாவக அதிபதி கெட்டுவிட்டால் பூர்வீக சொத்து கிடைக்காது. ஐந்தாம் பாவகத்தில் ராகு கேது நின்றாலும் புத்திரஸ்தானம் பாதிக்கும். ஜாதகரின் காதல் ஸ்தானாதிபதியும் இவர்தான். இவர் அதிபதி ஆறில், இந்த அதிபதி ஐந்தாம் அதிபதி ஆறில் போனால் காதல் பிரச்சனையாகும். ஐந்தாம் அதிபதி எட்டில் இருந்தால் காதலால் அவமானப்படுவார். வளர்ச்சி ஸ்தானமான பத்து பதினொன்னில் ஐந்தாம் அதிபதி இருந்தால் காதல் வெற்றி அடையும். ஐந்தாம் அதிபதி ஆறுக்கு போனால் பூர்வீக சொத்தில் சண்டை சச்சரவு இருக்கும். ஐந்தாம் அதிபதி நாலுக்கு போனால் ஜாதகனுக்கு பூர்வீக சொத்து கிடைக்காது. ஐந்தாம் பாவக அதிபதி ஆறாம் இடமோ எட்டாம் இடமோ நாலாம் இடமோ போனால் குழந்தை பிறப்பதில் தாமதம் உண்டாகும். சரி, ஐந்தாம் இடத்தில் நின்ற கிரகங்களின் பலன்கள் பார்ப்போம். சூரியன் நின்றால், ஐந்தாம் இடத்தில் சூரியன் நின்றால் அல்லது ஐந்து குடையவன் சூரியனாக இருந்தாலோ ஜாதகனுக்கு அரசியல் ஞானம் உடைய உடையவராக இருப்பார். சிறந்த அறிவு படைத்தவனாக இருப்பார். சந்திரன் ஐந்தாம் வீட்டில் நின்றாலோ, சந்திரனாக ஐந்தாம் அதிபதி சந்திரனாக இருந்தாலோ நல்ல கற்பனை வளம், கலை இலக்கியத்தில் ஆர்வம், சிறந்த ஓவியத்திறமை, காதல் ஆர்வம் இருக்கும். ஐந்தாம் வீட்டில் செவ்வாய் நின்றாலோ, ஐந்து குடையவன் செவ்வாயாக இருந்தாலோ ஜாதகனுக்கு மந்திர வித்தை, விளையாட்டு தந்திரங்கள், மல்யுத்த ஆர்வம், சிலம்பாட்ட ஆர்வம், அனைத்து விளையாட்டுகளிலும் யுத்தியுடன் செயல்படுவார். குழந்தைகள் கொஞ்சம் முரட்டுத்தனமாக இருப்பார்கள், விளையாட்டுகளில் ஆர்வம். ஐந்தாம் இடத்தில் புதன் நின்றாலோ, ஐந்தாம் அதிபதி புதனாக இருந்தாலோ ஜாதகர் மிகுந்த அறிவுடன் செயல்படுவார். கவிபாடும் திறமை இருக்கும். தத்து புத்திர பாக்கியம் உண்டாகும். ஐந்தாம் இடத்தில் குரு நின்றால் அல்லது ஐந்தாம் அதிபதியாக குரு இருந்தால் ஜாதகனுக்கு ஒழுக்கம் அதிகம் இருக்கும். வேத சாஸ்திரத்தில் ஈடுபாடு இருக்கும். ஆன்மீக விஷயங்களே தெரிந்திருக்கும். ஆனால் குழந்தை தாமதமாக பிறக்கும்.
ஐந்தாம் அதிபதி ஐந்தாம் இடத்தில் சுக்கிரன் இருந்தாலோ அல்லது ஐந்தாம் அதிபதி சுக்கிரனாக இருந்தாலோ ஜாதகருக்கு பணம் சம்பாதிக்கும் திறமை இருக்கும், நிதி நிர்வாகம் சிறப்புடன் இருக்கும், காதல் எண்ணம் அதிகம் இருக்கும், ஆடல் பாடல் பொழுதுபோக்கு விஷயங்களில் ஜாதகனுக்கு மிகுந்த ஈடுபாடு இருக்கும், கவர்ச்சியின் வழியில் ஜாதகர் செயல்படுவார். ஐந்தாம் அதிபதி ஐந்தாம் வீட்டில் சனி நின்றாலோ ஐந்தாம் அதிபதியாக சனி இருந்தாலோ சிறந்த தொழில் நுணுக்கம் ஏற்படும், அறிவு அறிவு மந்தமாக செயல்படும், விளையாட்டு விஷயத்தில் ஆர்வம் இருக்காது. ராகு ஐந்தாம் இடத்தில் ராகு இருந்தாலோ பார்த்தாலோ சூதாட்டத்தில் கவனம் பிறக்கும், பூர்வீக சொத்தில் பிரச்சனை ஏற்படும், குழந்தை பிறப்பதில் சிக்கல் ஏற்படும். ஐந்தாம் வீட்டில் கேது நின்றாலோ பார்த்தாலோ ஆழ்ந்த சிந்தனை, ஆன்மீக நாட்டம், தெளிவான வார்த்தைகள், சித்தர்கள் போல இருக்க ஆசைப்படுவார்கள். குழந்தை பிறப்பதில் தாமதம் ஏற்படும். ஐந்தாம் பாவகம் முதல் திரிகோணம், பூர்வ புண்ணியஸ்தானம், நன்மைகளை தரும் பாவகம், முழுமையான பாவகம், ஆழ் மனதை சொல்லும் பாவகம், எண்ணங்களை சொல்லும் பாவகம், மன அமைதி பற்றி சொல்லும் பாவகம். நான்காம் இடம் ஐந்தாம் இடம் கெட்டால் மன அமைதி இருக்காது. மகிழ்ச்சி, புத்திசாதுரியம், சாந்தி கூறும் பாவகம். ஐந்து ஒன்பது குடைவர் குரு புதன் கும்பத்தை பார்த்தாலும் தொடர்பு இருந்தாலும் புகழ் அடைவார்கள். இந்த அமைப்பு நவாம்சத்தில் இருந்தால் திருமணத்திற்கு பிறகு புகழ் அடைவார்கள். ஐந்தாம் அதிபதி எங்கு இருக்கிறாரோ அந்த பாவகத்திற்கு கிரகத்திற்கு குழந்தைத்தனம் இருக்கும். ஐந்தாம் அதிபதி புதன் பன்னிரெண்டில் இருந்தால் ஜாதகர் புத்தி சாதுரியம் எப்போதும் விரயம் செய்வார், புத்துசா புத்தியை விரயம் செய்வார். சூரியன் ஐந்தாம் அதிபதியாக இருந்தால் தந்தை குழந்தைத்தனமாக இருப்பார். சந்திரன் ஐந்தாம் அதிபதியாக இருந்தால் தாய் குழந்தைத்தனமாக இருப்பார். ஐந்தாம் அதிபதி வலுத்தால் வட்டி கடன் தொழில் கூடாது. மனிதநேயம், ஈவு இரக்கம், ஆழ்ந்த புலமை, வாக்குப்பளிதம் அனைத்தும் இருக்கும். ஐந்தாம் அதிபதி நீர் ராசியாக இருந்தால் ஜாதகர் வீட்டில் ஏதாவது ஒரு தீர்த்தம் இருக்கும். ஐந்தாம் அதிபதி ஒன்னில் இருந்தால் தெய்வ அருள் உண்டு, நிறைய வேலை ஆட்கள் வைத்து வேலை வாங்கும் வாய்ப்பு உண்டு. நீதிமான், பிறரை மகிழ்விப்பவராக இருப்பார், ஆனால் எதிரி உண்டு. ஐந்தாம் அதிபதி பத்தில் இருந்தால் முதலீடு செய்யாமல் ஆலோசனை சொல்லி சம்பாதிக்க வேண்டும். முதலீடு செய்யாமல் ஆலோசனை சொல்லி சம்பாதிக்க வேண்டும். ஏழாம் கட்டம் தாண்டி செவ்வாய் சுக்கிரன் ஐந்தாம் அதிபதி தொடர்ந்து இருந்தால் மணம் ஆன பின்பு காதல் இருக்கும். நாலாம் அதிபதி செவ்வாய் சுக்கிரன் ஆறு கட்டம் தாண்டி இருந்தால் வயதான பின்பும் சொத்து அமையும். ஒருவருக்கு குரு சுக்கிரன் ஐந்து ஆறு கட்டம் தாண்டி இருந்தால் கடன் வாங்கலாம், இல்லை என்றால் கடன் பிரச்சனைகளை தரும். ஐந்து ஒன்பது கெட்டு குருவும் கெட்டால் மத மாற்றம்.
ஐந்தாம் இடத்தை யாரும் பார்க்கவில்லை, ஐந்தில் எந்த கிரகமும் இல்லை என்றால் வனாந்திர காட்டில் குலதெய்வம் இருக்கும். ஐந்து ஒன்பது சிம்மம் தனுசு ஆக இருந்தால் பிறரால் தூக்கிவிடப்படும் பாவகம், தேடி வரும் பாகவம். ஐந்தாம் இடம் குறும்படம், உல்லாசம், நாடகம், கோழைத்தனம், ஷேர் மார்க்கெட், குலதெய்வம் இதையெல்லாம் குறிக்கிற பாவகம். ஐந்தாம் அதிபதி பத்தில் இருந்தால் தொழில் செய்யும் இடத்தில் பஞ்சபூத தொடர்புடைய படங்களை வைத்தால் வெகு சிறப்பு. முதலீடு செய்யாமல் ஆலோசனை சொல்லி சம்பாதிக்க வேண்டும். எட்டில் குரு இருந்தால் பிளாக் மணி ஆகாது. ஐந்தாம் இடம் ஐந்தாம் அதிபதி புதன் தொடர்பு புத்தி சாதுரியமாக இருப்பார்கள். ஐந்தாம் அதிபதி என்ற ராசிக்கு ஐந்தில் குரு சுக்கிரன் புதன் இருந்தால் வாக்கு பலிதம் உண்டு. எட்டில் குரு தனியாக இருந்தால் குரு எந்த குருவுமின்றி தானாகவே கற்பார். தனக்குத்தானே குருவாக நினைத்து கற்றுக்கொண்டு மிகவும் டேலண்டாக இருப்பார். ஐந்தாம் அதிபதி வர்க்கோத்தமம், குழந்தைகளால் லாபம். வர்க்கோத்தமம் அடைந்தால் குழந்தைகளால் லாபம். ஐந்தாம் அதிபதி உச்சமாகி சந்திரன் நீசமானால் மனநிலை பாதிப்பு. ஐந்தாம் பாவகம் ஜோதிடர். பன்னிரெண்டாம் இடம் ஜோதிடத்தின் தரத்தை குறிக்கிறது. ஐந்தாம் பாவகத்திற்கு சுக்கிரன் சந்திரன் தொடர்பு இருந்தால் எதிர்பாராத செல்வம் கிடைக்கும், உழைக்காத சம்பாத்தியம் உண்டு. ஐந்துக்கு பனிரெண்டு தொடர்பு, சந்திரன் தொடர்பு, இசை கேட்டுக்கொண்டு காலில் தாளம் போடுவார்கள். புகழ் என்றால் ஐந்தாம் பாவகம். குருவார்க்க கோடி நன்மை. சூரியனுக்கு மூன்று பதினொன்னில் சந்திரன் இருப்பது தொடர்ந்து புகழ் உண்டு. சூரியனுக்கு இரண்டு பன்னிரெண்டில் சந்திரன் இருப்பது புகழ் உண்டாகும். சன் சூரியனுக்கு ஏழில் சந்திரன் இருப்பது புகழ் கிடைக்கும். ஐந்தாம் பாவகம் ஆன்மீக சிந்தனைகள், ஜோதிடம், மந்திரம், ஜபம் இதை குறிக்கின்ற பாவகம் ஆகும். ஐந்து ஏழு அதிபதிகள் தொடர்பு இரண்டு குலதெய்வம் உண்டு. ஐந்தாம் அதிபதி ஒன்னில் இருந்தால் குலதெய்வ அனுக்கிரகம் உண்டு. ஐந்தாம் அதிபதி பத்தில் இருந்தால் பணிபுரியும் இடத்திற்கு அருகில் குலதெய்வம் இருக்கும். ஐந்தாம் அதிபதி ராகுவுடன் இருந்தால் நீர் ராசியில் குலதெய்வம் அருகில் ஒரு புற்றும் நீர் ஓடையும் இருக்கும். தங்கள் ஜாதகங்களில் ஐந்தாம் அதிபதி எந்த நிலையில் இருக்கிறது என்பதை தெரிந்து கொண்டு அதற்கேற்ற மாதிரி வாழ்வியலில் மாற்றங்கள் செய்து கொண்டு ஆரோக்கியமாக வாழுங்கள், ஆனந்தமாக இருங்கள். வாழ்க வளமுடன், வாழிய பல்லாண்டு. நன்றி.